அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் உத்தேச தொகுதிகள் பட்டியல். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தொடர்ந்து தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் உறுதியாகிவிட்டது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என அறிவித்துவிட்டது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தலைமையில் ஒரு கூட்டணி என அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான திரு ராமதாஸ் அவர்களோ, எங்களுக்கு இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சர் பதவி வேண்டும், மேலும் நூறுக்கும் அதிகமான தொகுதிகள் வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் தரப்போ இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சர் பதவி வழங்க முடியாது, துணை முதலமைச்சர் பதவியை வழங்குகிறோம், மேலும் ஐம்பதிலிருந்து அறுபது தொகுதிகள் வரை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கூட்டணி அமைவதற்கு சாத்தியம் இல்லை என ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்தது. மீண்டும் அதே கட்சியின் கூட்டணியில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸின் தலைவர் பதவியையே பறித்திருந்தார். ராமதாஸ் அவர்களின் விருப்பம் அதிமுக அல்லது திமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக திமுகவோடு கூட்டணி அமைத்து தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. ஒரு காலத்தில் வட தமிழகத்தில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. வட தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சூழ்நிலையும் நிலவியது. ஆனால் தற்பொழுது மாநில கட்சி என்ற அந்தஸ்தையே இழந்து நிற்கின்றது. இதுபோன்ற சூழ்நிலையில் வெற்றி பெறும் கூட்டணியில் இணைந்தால் ஒரு இருபது தொகுதிகளை பெற்றால் கூட கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று மீண்டும் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறிவிடலாம் என எண்ணுகிறார். அதன் அடிப்படையில் ராமதாஸ் அவர்களின் முதல் சாய்ஸாக இருப்பது திமுக தான் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி இடம்பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என ஏற்கனவே திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் இதே கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் செல்லவில்லை என்றாலும் கூட எதிர்காலத்தில் நிகழ்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணிக்கு சென்றாலும் அவர்களின் விருப்ப தொகுதியாக இருக்கக்கூடிய தொகுதிகள் எவை என்பதை பார்க்கலாம். ஒருவேளை திமுகவில் இணைந்தால் அங்கு அதிகபட்ச கட்சிகள் இருப்பதால் இருபது தொகுதிகளுக்கு மேல் வழங்க மாட்டார்கள். அதிமுகவில் இணைந்தால் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது தொகுதிகளை வழங்குவார்கள்.
தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தால் இவர்கள் அதிக தொகுதிகளை பெறுவார்கள். இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி கோரக்கூடிய தொகுதிகளாக இருப்பவைகள் எவை என நாம் காணலாம். விக்கிரவாண்டி, மயிலம், பெண்ணாகரம், தர்மபுரி, சேலம் மேற்கு, மேட்டூர், கீழ்பெண்ணாத்தூர், செஞ்சி, ஜெயங்கொண்டம், திருப்போரூர், உளுந்தூர்பேட்டை, ஆத்தூர், ஆற்காடு, திருப்பத்தூர், விருத்தாச்சலம், மயிலாடுதுறை, சோளிங்கர், கீழ்வேளூர், காஞ்சிபுரம், கும்மிடிப்பூண்டி, சங்கராபுரம், வந்தவாசி, கும்பகோணம், செங்கம், கலசப்பாக்கம் போன்ற இருபத்தைந்து தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு பெறக்கூடிய மிக முக்கியமான தொகுதிகளாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு பெறக்கூடிய வேறு சில தொகுதிகளாக இருப்பது கடலூரில் பண்ருட்டி தொகுதி, ஆரணி தொகுதி, அரக்கோணம் தொகுதி போன்றவைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விருப்ப தொகுதிகளாக இருப்பவைகள். பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியோடு கூட்டணிக்கு சென்றாலும் இந்த தொகுதிகளை கண்டிப்பாக கேட்டு பெறுவார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிக செல்வாக்கு உள்ள தொகுதிகளாகவும் இது பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இரண்டரை சதவீதத்திற்கு குறைவான வாக்கு வங்கி மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தற்பொழுதைய சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதை இருபதற்கு மேல் மாற்ற வேண்டும் என்பதுதான் ராமதாஸ் அவர்களின் முக்கிய குறிக்கோளாக இருந்து வருகிறது. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் இருக்கின்ற தொகுதிகள் கூட கிடைக்காமல் சென்றுவிடும் என்பதனால்தான் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாசினுடைய பதவியை பறித்தார் என்றும், மேலும் திமுகவோடு கூட்டணி அமைக்க ராமதாஸ் விருப்பம் தெரிவித்திருந்தாலும் கூட திமுக தரப்பு இதுவரையிலும் அதற்கு சரியான பதிலை அளிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு சிலரோ திமுக தரப்பு பாட்டாளி மக்கள் கட்சியை இணைத்துக் கொள்ள தயாராகி வருகிறது. அதன் முன்னேற்பாடாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தக்கூடிய சித்திரை முழு நிலவு திருவிழாவினுடைய அழைப்பிதழை திருமாவளவனுக்கு அனுப்பியிருந்தார் ராமதாஸ் அவர்கள். ஏனெனில் நீங்கள் கூட்டணிக்கு வந்தால் திருமாவளவன் வெளியேறிவிடக் கூடாது என்பதனால் நீங்களே அவரை சமாதானம் செய்து கொள்ளுங்கள் என்பது போன்று திமுக கேட்டுக்கொண்டதாகவும், அதன் அடிப்படையில்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவனுக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.